அப்பா அதுல நிக்கவே ஆபத்தானே ஃபுல்லா வெள்ள காடா மாறிட்டு இந்த இடம். போற வழியில பாத்தீங்கன்னா சொன்னா பெரிய ஒரு மரம் வந்து சரிஞ்சு விழுந்துட்டு பாருங்க. இது சரியா புதைக்கு இந்த படகுண்டா மேல் நுனி மட்டும்தான் தெரியுது, படகு ஃபுல்லாவே மூழ்கிட்டுது பாருங்க. இது ஒன்று. அடுத்தது அங்கால வீட்டு போட்டிக்கு அப்பா கதவு மட்டும் இல்லாம போகுது பாருங்க.
சுழலிகள் அவன் அடிச்சு கலைச்சு போட்டு கரியலை இழுத்து விட்டு கிடாக்கு.
அப்பா முன்னுக்கு பாருங்க, இதுக்கு எங்க பாதை இருக்கு பாருங்க. அந்த வீதிகள் எல்லாமே முற்று முழுதா வெள்ளத்தால மூழ்கி தான் இருக்கு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல வட்டுக்கோட்டையில எங்க வீட்டடிலாம் நிற்கிறேன். குறிப்பா இலங்கை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்திகள் எல்லாமே பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. அதுலேயும் இலங்கை பொறுத்த வரைக்கும் மிக மிக மோசமான காலநிலை நிலவி கொண்டு வருது. இது வந்து கொஞ்சம் படிப்படியாக இப்போ குறைவடைஞ்சு போய் கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில குறிப்பா யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புயல் தாக்கம் வந்து பெரிதாக இல்லை என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் புயல் வந்து நேற்று புயல் வந்து நேற்று யாழ்ப்பாணத்தை கடக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தவர். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னு சொன்னா புயல் என்ற அந்த பாதை மாற்றத்தால யாழ்ப்பாணத்துக்கு பெரிதா பாதிப்பு இல்லை. ஆனா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணத்தை அண்மித்த பகுதியால், குறிப்பா அந்த வடக்கே அண்மித்த பகுதியினூடாக இந்த புயல் வந்து கடலை கடக்குன்னு சொல்லி சொல்லினோம். அதால இந்த பின்னேற நேரம் கொஞ்சம் பலத்த காத்து வீசும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதோட ஒரு சில விஷயங்களை உங்களை பகிர்ந்து வரோம். முக்கியமான செய்திகள், அதாவது இலங்கை பொறுத்த வரைக்கும் நேற்று பல்வேறுபட்ட இடங்கள்ல இந்த இணைய சேவை என்றது முற்று முழுதாக தடைப்பட்டிருந்தது. அதாவது இணைய சேவை மட்டுமில்லை, தொலைத்தொடர்பு சேவைகள் எல்லாமே, அதாவது போன்ல இருந்து நான் நார்மல் கால் கூடி இன்னொருவருக்கு பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. நெட்வொர்க் ஒன்றுமே வேலை செய்யலை, நார்மல் மெசேஜ் ஒன்றும் சென்ட் ஆகவே இல்லை. இது வந்து நான் பாவிக்கிறது டயலாக் ஏர்டெல் சிம். இந்த ரெண்டு சிம்முக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட்வொர்க்கள் வேலை செய்யலை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கை கொடுத்தது எஸ்எல்டி ஃபைபர் கனெக்ஷன். அது வந்து வைஃபை வேலை செய்தது. அதால வந்து நாங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. நிறைய புலம்பெயர் மக்கள் எனக்கு தொடர்பு கொண்டு, தம்பி நாங்கள் வீட்டு கால் பண்ணி நாங்கள் கால் போவது இல்லை, என்ன நிலவரம் ஒன்றும் தெரியல, வெள்ளம் வெள்ளம்னு சொன்னவேல் அப்படி நிறைய பிரச்சனைகள் வந்திருந்தது. அதால பார்த்தீங்கன்னா சார் சொன்ன விளங்கப்படுத்தி இதான் பிரச்சனை, இதால நெட்வொர்க் வேலை செய்யலை, பயப்படாங்கன்னு சொல்லி சொன்னான். இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையிலேயே முக்கியமான தேவை வந்து நெட்வொர்க் நெட்வொர்க் நார்மல் கால் கதைக்கூடிய வசதி கட்டாயமே தேவை. ஏன்னு சொன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த இடத்துல சிக்கப்பட்டுட்டேன்னு சொன்னா ஒரு ஃபோன் ஒன்று இருக்குன்னு சொன்னா கால் பண்ணி சொல்லலாம், இந்த இடத்துல நான் சிக்கப்பட்டிருக்கேன் காப்பாத்துக்கணும்னு சொல்லி சொல்லலாம். ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொன்னா காப்பாற்றுறது சரியான கஷ்டமா இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இது வந்து முக்கியமான தேவையா இருக்குது. அதுக்குரிய நெட்வொர்க்குகள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டா நல்லதுன்னு சொல்லி நான் இந்த கருத்துக்கள் தெரிவித்துக் கொள்றேன். பார்க்குற நீங்களும் உங்களை கருத்துக்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. குறிப்பா இப்ப இலங்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கணும், நூற்றி முப்பது பேரை காணலன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். தீவிரமாக மீட்பு பணிகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதுலேயும் குறிப்பா இந்தியாவிலிருந்து எண்பது வீரர்கள், விமானப்படை வீரர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கு மீட்பு பணிக்காக வந்திருக்கிறோம். இதுதான் இப்ப நாட்டினுடைய நிலவரமாக இருக்குது. ஏனைய வீதி கூடி வெள்ளங்கள் மேவி ஓடிக்கொண்டு தான் இருக்கு. முல்லைத்தீவு, அங்கால வன்னி, அப்படி நிறைய பிரதேச மக்கள் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி போய்கொண்டிருக்கணும். உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து கொள்ளுங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு சில இடங்களுக்கு போய் என்ன மாதிரி நிலவரம்னு சொல்லி காட்டிக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, எங்களை வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு இல்லை, அங்கே எல்லாமே ஃபுல்லாக வெள்ளங்கள். பாருங்க, இந்த ரோட்டுக்கு மேலால் வெள்ளம் மேவி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. வீடு ஃபுல்லாகவே வெள்ளம். பாருங்க, சுத்தர் வீட்டை சுத்த வர எங்களை தீவு மாதிரி வந்துட்டு எங்களோட வீடு சுத்தர வெள்ளம் தான். இப்படி நாங்கள் மற்ற இடங்களுக்கு வலிக்கிடுவோம். பாருங்க, அந்த வீதிகள் எல்லாமே முற்று முழுதா வெள்ளத்தால் மூழ்கி தான் இருக்கு. யாழ்ப்பாணம் சரியான மழை. இப்போ கூடி கொஞ்ச நேரத்துக்கு முதல் சரியான மழை தான் பெஞ்சது. அப்பா ஃபுல்லாக மூழ்கிட்டுது அப்படி. மற்றது வந்து இப்போ பலத்த காற்று தான் வீசிக்கொண்டு இருக்குது. நேற்று இரவுலேருந்து காற்று வீசிக்கொண்டு தான் இருக்கு பலமா. ஆனால் இப்பயும் இன்னும் பயங்கரமாக காற்று வீசிக்கொண்டு தான் இருக்குது. இந்த பாருங்க, இப்படி இஞ்சால ஓடுது. இஞ்சால எல்லாம் வயல்லான அப்படி வயல் பக்கம் தான் ஓடுது. மற்றது ஒரு முக்கியமான விஷயம், இந்த சந்தர்ப்பத்தில் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நிறைய வீரர்கள், குறிப்பாக ராணுவ வீரர்கள் சரி, மருத்துவர்கள் சரி, மின்சார சபை ஊழியர்கள், அப்படி நிறைய பேர் இந்த வெள்ளத்தை வெள்ளம் மழை என்று பார்க்காம உதவி செய்து கொண்டு வரும். அவர்களுக்கும் பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளணும். அப்பா, இதுக்கு பயங்கரமா இருக்கு வெள்ளம் தான். இதுக்கு நான் சில இடங்கள் ரங்கு இல்லை. அது என்னன்னு சொன்னா சில இடங்கள்ல பள்ளம் இருக்கு, கிணறு மூடி வெள்ளம் மூடி இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் அதுக்கு ரங்க எங்களுக்கு தானே ஆபத்து. அதை முடிஞ்ச வரைக்கும் எங்களோட பாதுகாப்பு கருத்துல கொண்டு தான் உங்களை காட்டிக் கொள்வேன். பட் அது பயங்கரமா குளிருது. இப்ப பாருங்க, இதெல்லாம் காப்பெட் வீதி ஃபுல்லாவே வெள்ளம் மேவி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. பாருங்க, இது வந்து நாங்கள் இப்ப karainagar போகக்கூடிய வீதியில போய் கொண்டிருக்கோம். மூளாய் ஊடாக karainagar போறோம். இந்த ponnalai பாலத்தடியில இந்த சந்தர்ப்பத்துல என்ன மாதிரி நிலவரம் இருக்கு, அதுல உங்களுக்கு காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பா இந்த சந்தர்ப்பத்துல சில நேரம் மீன்கள் எல்லாமே பிடிச்சு கொண்டு இருக்கணும். ஏன்னா இந்த காத்துக்கு மீன் எல்லாம் பிடிபடுறது வளமை. இந்த இந்த கால்நடைகள் எல்லாமே வீதியில கட்டி வச்சிருக்கணும். என்ன சொன்னா சில நேரம் இந்த வீடுகள் எல்லாமே ஃபுல்லா வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதால வந்து கால்நடைகளை பாருங்க, இந்த மாடுகள் எல்லாமே வீதியில கட்டப்பட்டிருக்குது. சரியான குளிர். அது இப்ப நாங்க வலிக்கிட்டது பாத்தீங்கன்னு சொன்னா பின்னேரம் நாலு மணிக்கு தான் வலிக்கிட்டாங்க. இப்ப நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா வீதியெல்லாம் மேவி வெள்ளங்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கு. பாருங்க, இந்த பிரதேசங்கள் எல்லாம் குறிப்பா இப்ப நான் நிக்கிறது மூளாய் பிரதேசம். சரியான வெள்ளமா இருக்கு. இங்கால இந்த எல்லாரும் நடுங்கி கொண்டுதான் போயிடும். அப்பா, வீட்டை டெட்டால் போட்டு குளிச்சா சரி. அப்பா, முன்னுக்கு பாருங்க, பயங்கரமா வெள்ளம் மேவி ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப நான் நிக்கிறது மூளாய் மூளாய் நிற்கிறது எல்லாம் பாருங்க, அப்படி எஞ்சாலும் இந்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஃபுல்லா வெள்ளம் காடா மாறிட்டு இந்த இடம். இந்தா அப்பா, இதுல பாருங்க அப்படி தெரியுது.
இதெல்லாமே காணி குளம் நினைக்காங்க. காணி காணியால மேவி வெள்ளம் நிக்குது. அந்த அளவுக்கு வெள்ளம் மட்டும் அது மேல பாருங்க, பயங்கரமா காத்து மாட்டிக்குது அப்படின்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பட் இதுல வந்து ஒரு பள்ளம் ஒன்று இருந்தது முதல்ல. இப்ப காப்பெட் போட்டுட்டுனா எப்படி மேவி ஓடுது இந்த வெள்ளம். இங்க எல்லாம் குடிமனைகள் இருக்கு. ஓ பைக்கின் அரவாசி ஜில்ல தாக்குது. இந்த இருக்கிறதெல்லாம் ஃபுல்லா வெள்ளங்கள்லாம் பாருங்க. மற்றது வந்து இந்த ரோட்டை பார்க்க தெரியும் எந்த அளவுக்கு காத்து அடிச்சிருக்கான்னு சொல்லி. மரங்கள் அந்த கட்டுகள் அதுகள் எல்லாமே முறிஞ்சு வீதியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவ்வளவு மாங்காய்கள் எல்லாமே விழுந்துருக்கு. அந்த அளவுக்கு பழத்தை காத்து அடிச்சு கிடக்கு. இந்த பாருங்க மரங்கள் எல்லாமே முறிஞ்சு கிடக்கு. இப்ப வந்து நாங்க ponnalai பாலத்துறையில வந்துட்டோம். உண்மையிலே இப்ப முன்னுக்கு இந்த கடல் ரோடு ஒன்றுமே தெரியல பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் ஒன்றுமே தெரியல. ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு கனமழை காத்து பயங்கரமா பெய்யுது. வீதி எல்லாமே மூழ்கி அலையெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு முன்னுக்கு ஒன்றுமே தெரியல அங்கால. அது ponnalai கிருஷ்ணன் கோயில் பக்கம் பயங்கர காத்து, பயங்கர காத்து. அப்பா பாருங்க அப்படியே இப்போ கொஞ்சம் அலைய கொஞ்சம் குறைஞ்சிட்டு விடிய பயங்கரமா அடிச்சுன்னு சொல்லி கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப பயங்கர காத்து. இந்த கட்டு மரங்கள் எல்லாமே அப்படி கரையில ஒதுங்கி இருக்கு பாருங்க அப்படியே. ஆஹ் முன்னுக்கு வந்து அந்த இடத்துல மீன் பிடிக்கிறவன் நினைக்கிறேன். இந்த காத்து சத்தத்துக்கு நான் கதைக்கிறது விளங்குறதா தெரியல. பயங்கர காத்து அடிக்குது. அவங்கள காரணம் போல் வளமையான காரணம் தான் இங்கிருந்து பார்த்தா தெரியும். இப்ப ஒன்றுமே அறவே தெரியுது இல்ல. உம்மா குடைய பிடிக்கல கிடக்கு. அந்த அளவுக்கு பலத்த காத்து அடிக்குது. சரி குடை பிடிச்ச போனுக்கு பாதுகாப்பு பண்ணிச்சேன். அப்பா முன்னுக்கு பாருங்க, இந்த இடத்துல மீன்கள் எல்லாமே கொண்டு உடனே உடனே விற்பனை செய்யலாம். ஃப்ரெஷ்ஷா பண்ணி கொள்ளலாம். பாப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு, என்ன மீன் இருக்குண்டு பாப்போம். பிடிக்க பிடிக்க பாருங்க, இங்க வந்து மீன் விலையோட வந்திருக்காங்க கூறி வேண்டிக் கொள்ளலாம். இதுலயும் இடத்துல விற்பனை செய்யணும். அப்படி அங்கங்க ஒரு சில இடங்கள்ல விற்பனை செய்யணும். போய் பார்த்து கொள்வோம். பயங்கர காத்தா இருக்குது. கொண்டு வந்திருக்கா பாருங்க. எவ்வளவு வந்தது? நாலாயிரம். நாலாயிரம். பேக்கை விட அப்படியே நாலாயிரம் ரூபா. பிடிக்க மீன்கள் எல்லாமே பயங்கர விலை. சரி, அப்படி நாங்கள் விட்டுருவோம்.
காத்து தள்ளி விடுது, நாங்க நடக்க தேவையில்லை, கொஞ்சம் வாட்டிலே அப்படியே நடந்து போறோம். சரி, அப்படியே நாங்கள் இந்த இடத்துல வந்து வலிக்கிடுவோம். பாருங்க, அப்படியே மக்கள் பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்கணும். இங்காலையுமே அப்படியே ஒரு விலைகளுக்கு மீன்கள் அந்த இறால்னு சொல்லி எல்லாமே மிக்ஸ் பண்ணி விற்கணும். இன்னுக்கு பார்ப்போம், அவங்களோட பயங்கரமா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த karainagar அங்கால தீவு பகுதியெல்லாம் பயங்கரமா பாதிக்கப்பட்ட நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமான காலநிலை அங்கால. பாருங்க, இதுல பாருங்க, அந்த படகுண்டா மேல் நுனி மட்டும் தான் தெரியுது, படகு ஃபுல்லாவே மூழ்கிட்டுது பாருங்க. என்ன பிரச்சனை சொன்னா, நாங்க பைக்கோட மனத்துணிகள் எல்லாமே போக்குல பட பட புஷ்கரம் வேற கிடக்கு. அந்த அளவுக்கு நோவுது. கண்ணாடியை மூடி வச்சா கலைக்கிறார். அதான் பிரச்சனை. பயங்கர காத்து. அடுத்த இங்க வரதுல மீனெல்லாம் குவிக்கப்பட்டிருக்கு. வீதியிலே கொட்டி போட்டு விற்பனை செய்யணும் பாருங்க.
தெரிஞ்சாதான் தண்ணி போய் வாங்கினா தானே தெரியும்.
அவ்வளோ இல்லை,
ஓடியா ஓடியா ஓடியா.
இந்த பாருங்க. என்ன விலை என்ன?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு எல்லாம் இருக்கு. ஆ, என்ன காத்துக்கு போய் வாரீங்க?
சரியான வாரத்துல போய் வாரோம். மனுஷன் தண்ணியில போய் வாரோம்.
ஆ,
தண்ணிக்கு போய் வாரோம்.
அதானோ,
நாங்களே சொல்லி
அதான்
நாங்கள் சாப்பிடணும் பார்த்து கொண்டு இருந்தா இப்போ கல்லவே வாய்ப்பு தட்டுறான் கிராமத்தில்.
அது சரி.
கண்ணா கூட்டு தட்டிட்டான். நாங்கள்
ஆ
ரெண்டு லட்சம் செலவழிச்சு விட்டுறாங்க முதல்.
ஆ
என்ன இது வீட்டுக்கார கலக்கினேன் சாப்பாட்டு கலக்கினா போக என்ன போத்தான் வேணும், போத்தான் போகணும்.
ஆ புயலோ மழையோ
ஆனால் அதுக்காண்டி உயிருக்கு ஆத்துல தான் போய் வரணும்.
இது இது கொஞ்சம் ஆழ்கடல் இல்லைண்ணே, அங்கால ஆழ்கடல், இதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தானே.
முக்கியம் அங்கெல்லாம் போனா உங்க பதிவாளையம் பார்த்து நீங்களோட பார்க்கலாம்.
ஓ ஆ, அதான் தெரியும் இந்த கடை இதுக்கு பழம் போய் வரனாங்க.
அவ்வளோ அப்படி இருந்து நேற்று தோழி கவுண்ட் போச்சு.
ஆ
இப்போ கவுண்டில் இருந்து தான் எடுத்துக்கணும்.
ஆ பாருங்க, போய் சவுண்ட் இருக்கு. அப்பா பயங்கரமா இருக்கு. இப்ப சரியா காத்து ஆ
காலமே இந்த கடலும் அந்த கடலும் அப்படியே சேர்ந்து வாங்கி ஒண்ணு
சேர்ந்தா இப்ப குறைஞ்சிருக்கா? இப்ப குறைஞ்சிருக்கேண்ணே.
பத்திட்டு.
ஆ அப்படியே மக்கள் பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இடங்களில் மீன் விற்கிற மலிவா இருக்குது. உடன் மீன் துடிக்க துடிக்க வந்து விற்கணும். உங்களுக்கு தேவைன்னா வந்து போறது கஷ்டம் தான், இருந்தாலும் மக்கள் வந்து வேண்டி கொண்டு தான் இருக்கணும். தேவைன்னா வந்து வேண்டலாம். இந்த பாருங்க, அதுல வள்ளத்தை கொண்டு போய் இறால் கூடு பார்க்கலாம். அடுத்தது இங்கே பாருங்க, அப்படியே இங்க வந்து படகுலாம் ரோட்டுக்கு வந்துருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த மேலே தான் கவுத்து விட்டுருக்கேன். இதுலேயே ஒரு சில இடங்கள்ல மீன்கள் விற்பனை செய்யாம இருக்கு. அங்கே பாருங்க, மக்கள் வேண்டிட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க.
கொண்டு கொண்டு உடனே அதுல விற்பனை செய்யலாம், மக்களை போட்டி கொண்டிருக்கிறோம். இப்படி அங்கே அவனா கார்ல இருந்து போயிடுவோம். நாங்கள் போய் திரும்ப போறோம். திரும்பி அங்கால பக்கம் keerimalai பக்கம் போவோம். அங்கே வீட்டுல இருந்து பார்த்துக்கொள்வோம். பயங்கரமா காத்தடிக்குது. இப்ப நாங்க ponnalaiயிலேருந்து keerimalai போகக்கூடிய வீதியில போய் கொண்டிருக்கோம். போற வழியில பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு மரம் வந்து சரிஞ்சு விழுந்துட்டு இருக்காருங்க.
முன்னால் ஏரியாவுக்கு நாங்கள் இந்த மரம் முழந்திருக்கு போயிலாம நிற்கிறோம். வாகனத்தை வச்சோன்னு நிற்கிறோம் ரோட்டை.
இது சரியா எந்த இடம் அண்ணா? இது
இது ponnalai புண்ணாலா பொண்ணு மேற்கு
கிருஷ்ணன் கோயில இருந்து mathagal ரோடு என்ன, keerimalai ரோடு என்ன?
ஆ இஷ்டங்கோயில் ரோட்டுக்கு.
ரெண்டு மரமா அண்ணா? ரெண்டு மரம் முறிஞ்சிருக்கேன்.
ஆ ரெண்டு மரம் முடிஞ்சு.
முறியெல்லாம் அப்படி சரிஞ்சு விழுந்துருக்கேண்ணே.
ஆ இதுக்காக ரோட் போ போயிடலாம், வாகனமே போயிடலாம்.
இதுதான் போயிடலாம் தானே? அதான்
வேற தெரியல. வீடியோ அப்படி அங்கே காட்டுங்க.
அதான் இந்த பாருங்க, அப்படியே காட்டிக்கோ நெஞ்சால் ஃபுல்லா அப்படியே வீதி மூடிட்டு பாருங்க. இந்த இதொண்டு. அடுத்தது அங்கால அங்கால இன்னொரு மரம் அப்படியே சரிஞ்சு விழுந்துருக்கு பாருங்க. இதான் முறிஞ்சு விளையில சரிஞ்சு விழுந்துருக்கு. இப்ப நான் keerimalaiக்கு போகணும்னா வெளிக்கட்டினான் போயக்கே இந்த பாதையில தடப்பட்டு போட்டோம். ஆஹ் பின்னுக்கு ஒரு மரம் முன்னுக்கு ஒரு மரம் விழுந்துருக்கு. ஆஹ் ஊர் மக்கள் சேர்ந்து அதை அகற்றுறதுக்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாரை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா தயவு செய்து விரைஞ்சு நீங்கள் இந்த மரத்தை அகற்றுனீங்கன்னு சொன்னா பிரயோசனமா இருக்கும். இந்த அண்ணா சேத்துக்கால விட்டு எடுத்துட்டு வர்ற மாதிரி இங்கால என்ன மாதிரி போறோம்னு தெரியல, பார்ப்போம். இங்கால அடுத்த மரம் ஊர் மக்கள்லாம் கோட்டாடி எல்லாம் கொண்டு போயினோம் அகற்றுறதுக்காண்டி, ஒன்றும் செய்யலாது. பாருங்க, இதான் நிலைமை இப்ப தற்சமயம். இந்த மழை காலத்துல சரியான ஒரு அவதானம் இருக்கணும். பாருங்க அண்ணா, இது எப்போ விழுந்தா அண்ணா? இப்ப விழுந்தா? இது பாருங்க, அப்படியே ஒட்டு பக்கம் சட்டிஞ்சு அப்படி வேர்லாம் கிளம்பிட்டு. இது கோட்டாளியால கொத்தல அண்ணா, மிஷின் தான் வேணா.
ஆ மிஷின்காரருக்கு அடிக்க அவங்க எல்லாம் கடலுக்கு போட்டாங்களாம்.
ம் ஆ ஜிஎஸ்க்கு அடிச்சீங்களா?
இப்போ பிரேசாக்காரர் வரேன்னு சொன்னாங்க.
சொன்னேன் வாரேன்னு சொன்னேன்.
அவங்க அவங்க சொல்றாங்க.
ஆ சரி சரியா, ஓகே. அதுக்கான பைக் எடுத்து வந்தாலும் இதுக்கால போயிடலாம் தானே?
உங்க இதான வருங்க.
போகலாமா அதுக்காக சுற்றி கொண்டு?
அப்படி அப்படி வந்துங்க, அப்படி வருங்க.
ஆ வரலாமா?
ஓ உங்களை சேருதான்.
சரி சரியா. ஆ சரி, இப்போ என்னண்டா அங்கேருந்து அதான் எடுக்கணும். பைக் ஒரு மாதிரி எடுத்த முடிச்சு சொன்னா சேத்துக்கு புதிய அமைக்கு இந்த ஒரு பாதை இருக்கு. ஆ இதுக்கும் சேறு தான், பயங்கரமாக சேராக இருக்கு. இதெல்லாம் போகணும், பார்ப்போம். எனக்கு தான் பெரிய வேலை. இதெல்லாம் நாங்கள் ரக்கி கொண்டு வரணும் பைக்கை. பார்ப்போம். இது புதிய அமைக்கு வந்துச்சுன்னு சொன்னால் சந்தோஷம். போவோமா இதுக்கால? இதுக்கால போவோமா அந்த பைக்? அந்த யாரும் போயிட்டா
அது போட்டு புதஞ்சா ஒன்றும் செய்யல இல்லை, லோட்டோட இல்லை இன்னைக்கு.
அவங்களோட லோட்டு நான் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒன்றும் செய்யலை, இல்லை இல்லாட்டி சுற்றி போகணும். ஓ my God, அப்பா வரலாம் என்ன கேளுண்ணா. அப்பா இது சரியா புதைக்கு.
அப்பா ஒரு பைக் போனாதுக்கு அடுத்த பைக் போறது கஷ்டமா இருக்கு. பாருங்க, இதுக்கு ரோட்டு ஒன்றும் இல்ல, ஃபுல்லா சேரும் சகதியமா தான் இருக்கு பாருங்க. ஓகே, இதுக்கு வந்து ஒட்டாக விட்டா சரி. பாருங்க, எவ்வளவு போராட ஓட்டி கிடக்கு ஒரு பாதையில போறதுக்கு. ஓகே, இதுக்கு எங்க பாதை இருக்கு? ஓ my ஓ பாருங்க, மக்களுமே ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உடனே இந்த மரத்தை அப்புறப்படுத்துற பணிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். உண்மையாக வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். மழை கண்டு பார்க்காம நாங்கள் இருக்கலாம், பிரதேச இருந்த அனைவட்டி போவாங்களான்னு சொல்லி இல்லாம தாங்களும் வந்து முன் வந்து இந்த விஷயத்தை செய்யணும். நல்ல விஷயம். இப்போ நாங்கள் keerimalai ரோட்லாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே அது பனைமரங்களை பார்க்க தான் பயமா இருக்கு. பாருங்க, பள்ளத்தை காத்தடிக்குது. இந்த ஃபுல்லாக பனைமரங்கள் அழிஞ்சால இந்த வடக்க சேரெல்லாம் வட்டிச்சு, பைக்கெல்லாம் சேறு ஃபுல்லா சேறு, ஒன்றும் செய்யலாது. அப்படியே keerimalai போவோம். பயங்கரமா அடிக்குது பாருங்க. இப்ப நாங்க நிக்கிறது mathagal நிக்கிறோம், mathagal கடற்கரையில நிக்கிறோம். இங்கால india, குறிப்பா இந்த புயலானது இலங்கையிலிருந்து அப்படி இலங்கை கடந்து அப்படியே india நோக்கி தான் போக சொன்னாங்க. இந்த பகுதியில பயங்கரமா அலையில அடிக்குது. வீடு எடுத்து அப்படி தள்ளுது என்ன காத்து நிக்கல, அதுல பயங்கர காத்து அடிக்குது. சரி, இப்ப நாங்கள் அடுத்தது keerimalai நோக்கி போவோம். இந்த கடற்கரை பிரதேசங்கள்ல பாத்தீங்கன்னா சொன்னா அந்த காற்றுன்ற தாக்கம் சரியான பலமா இருக்குது. அவ்வளவுக்கு மோசமா காத்தடிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும். கடலும் சரியான கொந்தளிப்பா இருக்குது. மீனவர் ஒருத்தருமே தொழிலுக்கு போயிருச்சா பாருங்க. மீன்பிடி படகுகள் எல்லாமே அப்படியே இதுல கவட்டு விடப்பட்டு இருக்கு. அங்கெல்லாம் india இங்க mathagalல இருந்து குறிப்பிட்ட தூரம் கடலுக்குள்ள போனா அங்கால இந்தியாவுடைய சுடர் வெளிச்சம் எல்லாம் தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒரு பார்த்தது இல்ல. இந்தியாவுக்கு அண்மையில இந்த இடம் இருக்கு. அதனால வந்து இந்த இடத்துல சரியான காற்று தாக்கமாவே இருக்குது. இப்ப நான் keerimalai தான் போய் கொண்டிருக்கோம். போகக்கூடிய பாதையில பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மரங்கள் எல்லாம் வெட்டி போட்டு இருந்துச்சு. சரி, நானும் முன்னெச்சரிக்கையா வெட்டி இருக்கணும்னு சொல்லி பார்த்தா இதெல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னா மரம் சரிஞ்சு விழுந்து வெட்டி கிடக்கு பாருங்க. இஞ்சால இந்த இதுகளும் சரி, இந்த அதுல ஒரு மரம் சரிஞ்சு விழுந்திருந்தது. அப்படி பாருங்க, எத்தனை மரங்கள் சரிஞ்சு விழுந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இதுக்குள்ள எத்தனை மரம் சரிஞ்சு இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு, என்ன தெரிஞ்ச மட்டுக்கும் நாலு. மிச்ச மரங்களும் சரியுது மாதிரி தான் கிடக்கு ஒரு சில மரங்கள். பாருங்க, வந்து ஃபுல்லா அஞ்சால வெள்ளம் முன்னுக்கு. இந்த இந்த போகக்கூடிய வாகனத்தை பாருங்க, எவ்வளவுக்கு வெள்ளம் பார்க்குறேன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் keerimalai யை கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டு வந்துட்டோம். இப்போ வெள்ளம் எப்படி ஓடுதுன்னு சொல்லி இங்கே வீடுகளுக்கு ஃபுல்லாகவே வெள்ளம் தான். இந்த வீட்டு போட்டிக்கு அப்பா கதவு மட்டும் இல்லாமல் போகுது பாருங்க. ஓ இங்கே பாருங்க, இதான் மரங்கள் வெட்டி அகற்றி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்தா இங்கே பாருங்க, இந்த வெள்ளம் ஓடுறதுக்காண்டி வாய்க்கால் வெட்டி விடுகிறோம். இங்க பாருங்க அப்படியே. இப்போ நாங்கள் நிற்கிறது சேந்தாங்குளம் இளவாலை என்ற இடத்துல நிற்கிறோம். keerimalai போகக்கூடிய வீதி, ஆஹ் ponnalai keerimalai வீதியில நிற்கிறோம். இந்த இடத்துல இந்த விஷயம் நடந்து கொண்டு பாருங்க. ஒரு நல்ல விஷயமான அந்த முன்கூட்டிய நடவடிக்கை எடுக்க அது இன்னுமே பாதிப்பை குறைச்சிருக்கும். இருந்தாலுமே இவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். சரி, இப்போ நாங்கள் keerimalai கிட்ட வந்துட்டோம் பாருங்க. இங்கால வந்து பயங்கரமான காற்று அடிச்சிருக்கு. இருந்தா மரத்துல எல்லாம் கூட கொப்புகள் எல்லாம் கூட விழுந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ இந்த keerimalai கடற்கரையில போய் உங்களை காட்டிக்கொள்ள என்ன நிலவரம், என்ன விஷயம் நடக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்றேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா keerimalai இந்த கேணி அடியெல்லாம் நிற்கிறோம். அந்த கடற்கரையில நிற்கிறோம். இங்கே கடல் சரியான கொந்தளிப்பாக இருக்குது. இதில் பாருங்க, வாகனங்கள் உள்ள சில தடைன்னு சொல்லி மக்களுமே உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை. இங்கே பாருங்க மக்கள் நினைக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தூரம் எடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ நான் போய்க்கொண்டிருக்கேன். பாருங்க இங்கே பகுதியில் இதுல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பயங்கரமான காத்தடிக்குது. அதால ஒருத்தருமே முடியல. பாருங்க, இதுல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்படியே முன்னுக்கு பாருங்க, இவ்வளத்துக்கு கடல் கொந்தளிப்பா இருக்குன்னு சொல்லி பயங்கரமா இருக்குது. இதுல நின்றாலே ஆபத்து. அப்பா என்ன அலையாட்டிக்குதுன்னு பாருங்க. அதெல்லாம் அவ்வளத்துக்கு சீக்கிரமா இருக்குது. நல்ல விஷயம் இந்த இடத்துல மக்களை விடாததுக்கு. பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும் எந்த அளவுக்கு கடல் கொந்தளிப்பா இருக்குன்னு சொல்லி. ஆமா, இவ்வளவு சீக்கிரமானே தான் நம்ம தடவை நேரடியாக காண்றேன். அந்த அளவுக்கு கொந்தளிப்பா இருக்கு இந்த கடல் எல்லாமே. இது இந்த மண்டபம் இருக்கு இங்கே பாருங்க, அங்கால கேணிகள் எல்லாமே இருக்கு. என்ன தெரிஞ்சு இந்த இது மட்டுமே அலை வந்தது. அப்பா என்ன அடி அடிக்குது பாருங்க. ஃபுல்லா இங்கே இருந்தா பலத்த காத்து கடல் அவ்வளவு கொந்தளிப்பா இருக்குது. உண்மையிலேயே ஒரு மீனவருக்குமே மீன் பிடிக்க போகவே இல்லை. அது ஒரு நல்ல விஷயம் உண்மையிலேயே. இப்ப ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம்னு சொல்லி அதுல அறிவித்த பழையமே போடப்பட்டிருக்குது. ஓகே, முடியல. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க என்ன வேலையை செய்வீங்க அதுல?
நான் இங்கே keerimalai கேணியில் வாட்சராக
பாத்துட்டு இருக்கிறீங்கன்னா இப்ப வந்து மக்களுக்கு விட விடையில என்ன நீங்க?
என்ன விடையிலேண்டா இது கடல் கொந்தளிப்பாக கிடக்கு.
ஓ
கடல் வந்து இப்போ இதுக்கு ஆக்கள் வந்து குளிக்க வாரி நம்ம ஆக்கள் அந்த கடல் அலையில எல்லாம் நிற்கிறோம் நம்ம அந்த சொல்வழி கேட்கிறோம் நம்ம இல்லை.
ஆ ஆ
அதால் இப்போ போலீஸ்காரர் வந்து குளிக்க விட வேணாம்னு சொல்லி இப்போ குளிக்க வந்த படிகளை எல்லாருக்கும் இப்போ சொல்லலிகள் அவனுண்டைகளை அடித்து கலைச்சி போட்டு கரியலை இழுத்து விட்டு கிடாக்கு, மறைச்சி விட்டு கிடாக்கு.
ஆ ஆ சரி.
இதுக்குள்ள ஒரு வரையும் விட வேணாம்ன்ட்டு இப்போ சொல்லியிருக்கிறேன். ஏஜி ஆஃபீஸில் இருந்து பிரதேச சபையால் போலீஸால் எல்லாரும் வந்து இதில் வந்து இப்போ இதுக்கு ஒரு வரையும் நிற்க விட வேண்டாம் அண்டு
இது வந்து மக்கள் இந்த பாதுகாப்புக்கான இந்த விஷயம் சொல்லப்படுது. சில பேர் என்ன சொன்னா அந்த ஃபன்னுக்கான குளிப்போம் அப்படின்னு சொல்லி வாரீங்க.
இது இதை வார வந்து பண்ணுக்கா படிகள் வந்து என்ன செய்கிறாங்களோ எழுதி வச்ச எச்சரிக்கை போட்டால் கூட கேணிக்க தூக்கி எறிஞ்சு போட்டு குளிக்கிறீங்க.
தயவு செய்து கொஞ்சம் அவதானம் இருங்க என்ன. ஆ
அவ அதால தான் இப்போ போலீஸ்காரர் இப்போ வார சும்மா பார்க்க விட்டு இருந்தது நேற்று.
ஓ
அப்போ விட்டிருந்தாலும் அதை இந்த அடாவடி தனத்தால் ஒரு தரையும் பார்க்கவும் வேணாமன்ட்டு இதுக்கு நிற்கவும் விட வேணாமன்ட்டு சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ சொல்லப்படுது என்ன.
அப்போ போகிற வந்து கடலுக்கு இறங்குறீங்க இந்த அலைக்குல குதிக்க
அதான் ரங்கினவா இது என்ன பார்க்கவே பயங்கரமா இருக்கு. கிட்ட போகவே நமக்கு எனக்கு பயமா இருக்கு தெரியும்.
அப்போ வந்து பார்த்துருந்தா தெரியும் பொடிகள் பொடிகள் இதுக்கு அந்த கடல் அலையில தாண்டி கொண்டு இருந்தது.
ஆ ஆமா, அது எப்படி அடிக்குதுனால இதுக்கு பிறகு இறங்குவாங்க என்ன.
பாருங்க கடற்கரையெல்லாம் மண் அரிச்சு கிடங்கா போயிட்டு அங்கால பின்னால வாய்க்கால ரெண்டா பிளந்து போய் கிடக்கு.
ஆ அதுக்குள்ள என்ன? ஆ இந்த பாருங்க, இதான் நிலவரம். தயவு செய்து மக்கள் ஒருத்தருமே இதை பார்க்கணும் சொல்லி வராங்க.
பின்னால் பாருங்க அங்க போட்டு விட்டுட்டாங்க.
ஆ இதே அதுக்கு எறிஞ்சிருக்கிறாங்க. இதுலயே இந்த எச்சரிக்கை பலகை போட்டு கிடக்கு. அதை இந்த எறிஞ்சு போட்டு இதுக்குள்ள நீந்திடும் என்ன. ம் ஓகே. இதெல்லாம் இந்த அலை இந்த சீத்தம் எல்லாம் கூடவா இருக்கு என்ன.
வந்து கடல் அலையோட வந்து விழுந்த கல்லு, இது முருகை கல்லு, இது வேற குறைஞ்ச கல்லு, இதெல்லாம் கடல் அலையோட வந்து நேற்று நேற்று அடிக்க இதோட வந்து விழுந்த கல்
ஆ ஓ அலையோட வந்து அதுகள் எல்லாம். ஓ ஆ அதுல
நறுக்கி கொண்டே போட்டு.
நிக்கவே இல்லை. நான் வந்தேனே எப்படி அடிக்குதுல்ல என்ன. இதுக்கெல்லாம் வரான் குளிக்கிறங்க. வாயில உட்காரு. பயங்கரமா இருக்குது. அது என்ன
பாலம் பிரிஞ்சு போச்சு.
அதுக்குள்ள என்ன பாடவே உங்க அப்பா அந்த பாருங்க கிட்டங்க போயிட்டு தானே அதுக்குள்ள. ம் இந்த பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் உங்களை ஒருத்தருமே முடியல. தயவுசெய்து மக்கள் இந்த கருத்துல வந்து பிறகு இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் வந்தீங்கன்னு சொன்னா முடியும் தாராளமா. பாருங்க.
இங்கே தான் தூக்கினோம்.
ஆ இதுக்குலாம் என்னன்னு சொன்னா போன மாதிரி நடந்தது, போன மாதிரிக்கா.
ஓ, அங்கே அந்த தூக்கல் அந்த ஓ, போன மாதிரி அதுக்கு முதல் மாதிரி
ஆ இதுக்கா அப்படியே ரெண்டு சொல்லி சுத்தி வந்து அதுக்குள்ள கடலுக்கு இறங்கினே ரெண்டு பேரும் சரி என்ன நடந்துட்டேன்.
ஓ, சுற்றி வந்து விட்டவன்.
அதால பாருங்க அண்ணா தான் பொறுப்பா விட்டு கிடக்கு இதுல பாருங்க விடாதீங்க சொல்லி. ஆனா அண்ணா சொல்றதை கேட்டுட்டு அதுக்கா சுத்தி இருக்க வந்து இறங்கிறதுக்காண்டி நிக்கிறேன் பாருங்க. அப்படி என்ன இதுக்கு உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்க போதும் தெரியல. உங்களோட உயிர் அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்போ இவ்வளவு நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் வீடியோ எடுத்துட்டு திருப்ப நான் வீடு நோக்கி தான் பயணம் செய்து கொண்டிருக்கேன். குறிப்பாக வட்டுக்கோட்டைக்கு போய் கொண்டிருக்கேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தற்சமயம் இப்போதைக்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்குது பாருங்க. ஃபுல்லாவே இருட்டா இருக்குது, இருட்டுல மூழ்கிட்டுது பாருங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த சோலார் மற்றது ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த சார்ஜிங் பல்ப் பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல வந்து மின்சாரம் இருக்குது. மற்றபடி எல்லா இடமுமே மின்சாரம் தடைப்பட்டிருக்குது. நான் சொன்னதானே மின்சாரம் தடைப்பட்டிருக்குன்னு சொல்லி. இதுல இலங்கை மின்சார சபையினுடைய பணியாளர்கள் அந்த வாகனம்லாம் நிற்குது பாருங்க. உடனே அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். உண்மையிலேயே பாருங்க, வெயில் மழை என்று ஒன்றுமே பார்க்காது நிறைய தொழிலாளர்கள் சரி, இப்ப ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் மின்சார சபையா இருக்கட்டும் சரி, வைத்தியசாலையா இருந்தாலும் சரி, போலீஸ், ஏர்ஃபோர்ஸ், அப்படி ஆர்மி, அப்படி நிறைய துறைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய மக்கள் ஒன்று மழை வெயில் புயல் என்று பார்க்காம தங்களோட தொழிலை செய்து கொண்டிருக்காங்க. உண்மையாக அவங்களுக்கு பெரிய ஒரு செலவு. பார்க்கக்கூடிய மக்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொள்ளுங்க, சேஃபா வீட்டை இருங்க. சரி, மற்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று வந்து டயலாக் ஏர்டெல் இந்த ரெண்டு நெட்ஒர்க்குக்குமே சிக்னல் வேலை செய்யல, அதாவது டேட்டாவும் இல்லை, கோலும் போயில. ஹஷம் மொபிட்டலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல நெட்ஒர்க் வேலை செய்யுது. அதால வந்து இன்றைக்கு ஒட்டு கடையில கூடி போன் கடைகள்ல கூடி ஹச்சிமும் மொபிட்டல் சிம்மும் இல்லை. குறிப்பா நான் ஒரு ரெண்டு மூணு கடையில கேட்டுட்டேன், ஒரு கடையிலுமே இல்லையா தம்பி நீ புறம் ஏன் போனீங்கன்னு சொல்லி கேட்கிறேன், எனக்கும் தேவைப்படும் தானே. அதால வந்து சரி அவசரத்துக்கு எங்க வெளியில வீடியோ கால் அப்லோட் பண்றேன்னு சொன்னா தேவைப்படும்னு சொல்லி போட்டேன். நானும் கேட்டு பார்த்தேன், ஒட்டு கடையில கூட இல்லை. என்ன செய்யறோம், ஒன்றும் செய்யல. அது நான் கொஞ்சம் பிந்தி போட்டேன், கொஞ்சம் இல்லை சரியா பிந்தி போட்டேன். சரி இரவு நேரம் தானே அங்க உள்ளூர் கடையில இருக்கணும்னு சொல்லி உள்ளூர் கடையிலுமே கேட்டு பார்த்தேன், இல்ல. சரி பாப்போம் என்ன செய்ய, ஒன்றும் செய்யலாது. அப்ப இன்றைக்கு எல்லாருமே என்ன செய்திருப்பாங்க, ஹச் மொபைல் சிம் தான் பாய்ப்பாங்க. அப்ப இன்றைக்கு டயலாக் மேட்டலும் கொஞ்சம் வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், பாப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. சரி ஓகே, நான் வீடியோ முடிச்சுட்டோம். மக்கள் எல்லாருமே அவதானமாகவும் சேஃபாக இருந்தவங்க. யாழ்ப்பாணத்துல பொதுவாக பின்னேறினதுல இருந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்கு, மழை குறைஞ்ச மாதிரி தெரியல, இந்த இப்போ ஒரு தும்பிச்சு கொண்டு தான் இருக்குது. சரி, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்றேன். Okay, see you, tata, bye bye.